இதே மீனா பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பற்றி தான். அவருக்கு ஒரு வந்து நிறைவேறாத ஆசை ஒன்று இருந்தது. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பதிவில் வந்து எம்ஜிஆர் வந்து அரசியல்லையும் சினிமாலையும் சரி வெளியிலையும் சரி அவர் வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறாருன்னு ஒரு பதிவில் நான் போட்டிருக்கிறேன். அதில் நிறைய விட்டு போன விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ரெண்டு மட்டும் இப்போ பார்க்கலாம். ஒன்று வந்து அவர் வந்து அரசியலில் தேர்தலில் நிற்கிறாரு, அரசியலில் இறங்குறாரு, தேர்தலில் நிற்கிறாரு. அரசியல் அவர் முதல்லையே இருக்கார். அதுக்கப்புறம் வந்து தேர்தலில் நிற்கிறார். ரொம்ப வருஷம் கழித்து சிஎம் ஆகிறார். அது பார்த்துட்டு அது வரைக்கும் அரசியல் சம்மந்தம் இல்லாமல் இருந்த ஆந்திரால இருந்த என்டி ராமராவ் அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரியே தேர்தலில் நின்று சிஎம் ஆகிறார் ஆந்திராவில். அங்கே இருக்கிற ஜனங்க அவரை வந்து கடவுளாகவே பார்ப்பாங்க. அவருக்கு கிருஷ்ணர் வேஷம் ரொம்ப பொருந்தும், நல்லா அழகாக இருப்பார். தமிழில் கூட கர்ணன் படத்தில் கிருஷ்ணனா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் நான், சிவாஜி ஐயா நடித்த படத்தில். இது வந்து இது மட்டும் இல்லாத இது வந்து நம்ம நாட்டு உள்ள நடந்த விஷயம். ஆனால் வெளிநாட்டில் நடந்தது பாருங்க ஒன்று. டொனால்ட் ரீகன் ஒரு சினிமா நடிகர், பிரபலமான சினிமா நடிகர், அமெரிக்கா அதிபர் தேர்தலில் நிற்கிறார். அப்போ வந்து இந்த பத்திரிகைகள் தான் பெரிய அளவில் இருந்தது, டிவி இல்லை. டிவி எங்கள் வீட்டில் இல்லையா எங்கேயும் இல்லையான்னு ஞாபகம் இல்லை எனக்கு, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அப்போது வந்து டொனால்ட் ரீகன் வந்து நம்ம முன்னோடி கண்டிப்பாக எம்ஜிஆர் அப்புறம் என்டிஆர் அதெல்லாம் பார்த்து தான் அவர் அங்கே தேர்தலில் நிற்கிறாரு. உங்களுக்கு அது வந்து ரொம்ப நான் சொல்கிறது வந்து அதிகப்படியாக தெரிஞ்சிச்சுன்னா இல்லை, நீங்கள் அது நிஜமாவே வந்து அப்படி நடந்தது. அதுக்கப்புறம் அவர் டொனால்ட் ரீகன் அரசியல் தேர்தலில் நின்று ஜெயிச்சு அமெரிக்கா அதிபராக ஆனார். இது வந்து எம்ஜிஆர் முன்னோடியாக இருந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஆசைகளையும் எண்ணங்களையும் பூர்த்தி பண்ணி வச்ச எம்ஜிஆர் ஐயாவுக்கு ஒரு நிறைவேறாத ஆசை இருந்தது. அது வந்து என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொருத்தரை நான் குறிப்பிடணும், திரு கமல்ஹாசன் அவர்கள். அவருக்கு வந்து ஒரு ஆசை. அவர் புதுமையா சினிமால நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறாரு. அது மாதிரி சின்ன வயசுல அவர் வந்து டைரக்டர்களுக்கு கட்டுப்பட்டு நடிச்சது போக கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு அவருடைய எண்ணங்கள்னு ஒன்று இருந்தது, அதை சினிமால கொண்டு வந்தார். அப்படி வந்து மருதநாயகம் படத்தை எடுக்கணும்னா அவருக்கு ஆசைங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும். இதுக்காக அவர் ரொம்ப முயற்சி பண்ணி கடைசியில் வந்து ட்ரெய்லர்லாம் எடுத்து இங்கிலாந்து ராணிக்கு அவங்க இங்கே வந்திருக்கும் போது, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும், இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது அவருக்கு அந்த ட்ரெய்லரை போட்டு காமிச்சார். மருதநாயகம் ட்ரெய்லரை கமல்ஹாசன் இங்கிலாந்து ராணிக்கு போட்டு காமிச்சார். அது மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த படம் நின்று போச்சு, எடுக்கலை, அவ்வளோதான். இன்னைக்கு வரைக்கும் அது கமல்ஹாசனுடைய கனவுன்னு நனவாகலை. இது மாதிரியே எம்ஜிஆருக்கும் ஒரு ஆசை இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது நிறைய பத்திரிகைகள், அப்போ வந்து பத்திரிகை தான் படிக்கிற பழக்கம் உண்டு. வார பத்திரிகைகள், மாத பத்திரிகைகள், முழு நாவல்கள், இது மாதிரி எல்லாம் படிக்கிறது உண்டு. அதில் வந்து சரித்திர கதை மன்னன்னு சொல்லப்பட்ட சாண்டில்யன் அவர்களுடைய கதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அந்த கதையில ஒரு கேரக்டர், அந்த கதைகள்ல சரித்திர கதைகள்ல வர்ற கேரக்டர் அது ஒரு ஆணா இருந்தா கூட, நான் வந்து ஒரு பெண் தான் இல்லையா, ஆனா அந்த கதை, அந்த கதாநாயகனோட என்னோட கேரக்டர் என்ன வந்து நான் அந்த இடத்துல வச்சு பொருத்தி பார்ப்பேன். குதிரையில போறது, ஏன்னா அவர் வர்ணிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அந்த கேரக்டரை நம்ம உயிரோட பார்க்குற மாதிரி இருக்கும். அதுல வந்து நம்மளை வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும்னா அப்ப எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த வர்ணனை ரொம்ப நல்லா இருக்கும். நான் அது மாதிரி எல்லாம் செய்து பார்ப்பேன். ஒரு சாதாரண சின்ன பொண்ணு நான், எனக்கே அந்த மாதிரி ஆசை இருந்தா சினிமால இருந்து தன்னோட எண்ணத்தை சாத்தியமாக்கக்கூடிய வாய்ப்பு இருந்த எம்ஜிஆருக்கு எப்படி இருந்திருக்கும்? அவருக்கும் அந்த ஆசை இருந்தது. எப்பன்னு எதன்னு பார்த்தீங்கன்னா Ponniyin Selvan. Ponniyin Selvan கதையை சினிமாவா எடுக்கணும்னு அவருக்கு ஆசை. நான் வந்து அப்போ அந்த கதை படிக்கல, அந்த பத்திரிக்கை நான் வாங்கினதில்லை, படிக்கல. அதுக்கப்புறம் பின்னாடி இப்போ Ponniyin Selvan 2 பாகம் வந்துச்சு இல்லையா சினிமா, அதுல வந்து முதல் பாகம் வந்ததும் அந்த கதையை நான் படம் பார்க்கல, அந்த கதையை படித்தேன் நான். இந்த Ponniyin Selvan கதையை சினிமாவா எடுத்து அதுல வந்தியத்தேவன் கேரக்டர்ல தான் நடிக்கணும்னு எம்ஜிஆர் ஐயாவுக்கு ரொம்ப ஆசை. அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்தாரு. நடிகர் நடிகர் தேர்வெல்லாம் நடந்துச்சு, எல்லாமே ரெடியாயிருச்சு. ஆனா வந்து அந்த படம் எடுக்க முடியாம நின்று போயிடுச்சு. Ponniyin Selvan கதை. நிறைய பேரோட ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி பார்த்து மகிழ்ந்து அவருக்கு தன்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு. அந்த Ponniyin Selvan கதை, அந்த வந்தியத்தேவன் கதை அவர் ரொம்ப ஆசைப்பட்டது. அந்த ஸ்டில்லெல்லாம் கூட அப்ப பத்திரிகையில வந்திருக்கு நிறைய.
இதை தான் நான் குறிப்பிட விரும்பினேன். நிறைய பேருடைய ஆசைகளை நிறைவேற்றணும். அவருக்கு தன்னுடைய ஆசை நிறைவேற்றிக்க முடியாமல் போனது. அந்த Ponniyin Selvan பிற்பாடு சினிமாவாக வந்தது, அது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு இல்லையா? இது வந்து இதுலேயும் வந்து அவர் முன்னோடியாக இருந்திருக்கார். கமல்ஹாசன் இப்போ மருதநாயகம் எடுக்க ஆரம்பித்து அது முடியாமல் நின்று போனது. அது மாதிரி எம்ஜிஆரும் அப்படி ஒரு படத்தை எடுக்க நினச்சி அதுவும் முடியாமல் நின்று போனது. முடியாமல் நின்று போனது முன்னோடி இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு சரித்திர கதையை, பிரம்மாண்டமான கதையை பிரம்மாண்ட முறையில் எடுக்க நினச்சது அவரை வந்து முன்னோடியாக தான் வச்சு தான் மற்றவங்க பின் வந்தாங்கங்கிறத சொல்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நாளைக்கு வேற ஒரு பதிவில் பார்க்கலாம். வரட்டுமா?